ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் இளநீர் பாயசம் தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வெயில் சீசன் வந்து இப்போவே ஆரம்பிச்சிருச்சு. காலையில் கோயிலுக்கு போயிருந்தேன், வெயிலில் நிற்கவே முடியல. வரும்போது இளநீ வாங்கிட்டு வந்து இப்போ இளநீர் பாயசம் செஞ்சுருக்கேன். வெயிலில் குடிச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இளநீர் பாயசம் செய்கிறதுக்காக அரை லிட்டர் பாலை காய்ச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த அரை லிட்டர் பாலில் தேவையான அளவுக்கு மில்க் மைடு சேர்த்துக்கிறேன். மில்க் மைடு சேர்த்து இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டு மில்க் மைடெலாம் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம் பாலை. ஓகே, இந்த பாலை எடுத்து இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். இப்போ வந்து இளநிக்குள்ளே இருக்கும்ல அந்த தேங்காய், அந்த தேங்காயை இப்படி ஃபைனாக சாப் பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்ப முத்தலாக இருக்கக்கூடாது, தேங்காய் வந்து நல்லா இலசாக இருக்கணும். இந்த தேங்காயை இப்போது ஒரு பவுலில் தனியாக எடுத்து வச்சுருவோம். பால் அரை லிட்டர் பாலை வந்து காய்ச்சி மில்க் மைடு ஊற்றி நல்லா கரைச்சி வச்சு ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுருந்தேன். தேங்காய் பால் 1 லிட்டர் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். தேங்காய் இளநீரில் உள்ள தேங்காய், முந்திரி, பிஸ்தா, பாதாம், இளநீர் 1 லிட்டர் இளநீர் எடுத்திருக்கேன். இப்போது இது எல்லாத்தையும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது நம்ம வந்து பாலை வடிகட்டி ஊற்றிடலாம். இப்போ பால் ஊற்றியாச்சு. 1 லிட்டரு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். இப்போ தேங்காய் பால் சேர்த்தாச்சுல்ல, இளநீர் சேர்த்துக்கலாம். இளநீரையும் வடிகட்டிக்கலாம். இப்போ வந்து பால், இளநீர், தேங்காய் பால் எல்லாம் சேர்த்தாச்சுல. கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் வந்து ரொம்ப அப்படியே நல்லா அப்படியே லேசாக, லேயர் வந்து ரொம்ப லேசாக இருக்கணும், திக்காக இருக்கக்கூடாது. பிஸ்தா சேர்த்துக்கிறேன், பாதாம் சேர்த்துக்கிறேன், முந்திரி சேர்த்துக்கிறேன். நீங்கள் இன்னும் வேணும்னாலும் நட்ஸு நிறையா சேர்த்துக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்வீட் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸ்வீட் செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா மில்க் மெய்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம இளநீர் பாயசம் வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் தான் ஃப்ரிட்ஜில் வச்சு கூலாகிற டைம் மட்டும்தான் நமக்கு, மற்றபடி ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.